என் பேர் ஸ்ரீராம். நான் இப்போ ரீசெண்டாக நடந்த ஜேஇ மெயின் 2024 ஜனவரி ஃபர்ஸ்ட் செஷனில் 99.969 பர்சன்டேஜ் வாங்கியிருக்கேன். இந்த இப்போ வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து என் அம்மா அப்பா அவ வந்து பெருமைப்படுத்திட்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த தருணத்தில் நான் என் தம்பியையும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். 2 வருஷம் வந்து என்னை நல்லா என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இந்த தருணத்தில் நான் என்னோட ஆகாஷ் ஃபேமிலி அவங்களையும் நான் வந்து thank பண்ணுறேன். ஏன்னா வந்து 2 இயர்ஸாக நான் நான் ஸ்டாப் என்ன டவுட் கேட்டாலும் சொல்லி தருவாங்க. அவங்களோட டீச்சிங் குவாலிட்டி நல்லா இருக்கு. ஆகாஷ் மெட்டீரியல் வந்து ஜேஇ மெயின்ஸ் மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் அண்ட் பியாண்ட் அதை விட அதிகமாக கஷ்டமாகவே நல்லா ஃபுல் சிலபஸை கவர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க வைக்கிற டெஸ்ட்டெல்லாம் சொல்லணும்னா, அவங்க வந்து ரெகுலராக டெஸ்டிங்கை வச்சுட்டே இருந்தாங்க. வீக்லி வந்து ஃபோர் டெஸ்ட் வச்சாங்க இந்த லாஸ்ட் ஒன் மந்த்தில் மட்டும் weekly, and more additional practice டெஸ்ட்டும் வச்சுட்டே இருந்தாங்க. அந்த இப்போ வந்து இவங்க வைக்கிற டெஸ்ட்டு மட்டும் எழுதி அதை வந்து எரர் அனாலிசிஸ் பண்ணாலே நம்ம வந்து நல்ல மார்க் வாங்கிட முடியும். இப்போ நான் வந்து கரண்ட்டாக வந்து அட்வான்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன். அட்வான்ஸில் வந்து என்னோட மார்க் வந்து இன்னும் இதை விட இன்னும் அதிகமாக வாங்கணும், இந்தியா லெவலில் நல்லா வாங்கணும்னு தான் என்னோட ஆசையாக இருக்குது. அதுக்கு தான் நான் இப்போ வந்து உழைச்சிட்டு இருக்கேன். அதற்கு முன்னால நான் வந்து வெறும் ஸ்கூல் லெவலில் தான் நல்லா டாப்பாக இருந்தேன். இப்போ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடே நான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி என்னை வந்து என்னோட தரத்தை உயர்த்திருக்காங்க ஆகாஷ்க்கு. அதுக்கு நான் நன்றி சொல்றேன்.
கஷ்டமா இருந்ததா?
வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா புரிஞ்சு படிக்கிறவன். அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இவங்க வந்து ஒவ்வொரு லெசனுக்கும் நூற்றுக்கணக்கான சம் வந்து நல்ல அட்வான்ஸ் லெவல் சம் கொடுக்கறதுனால அதை போட்டு போட்டு எனக்கு வந்து மூளை டெவலப் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அதனால வந்து என்னோட thinking abilities is better and அதனால நான் இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன். எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் இப்போ ஸ்கூல் லெவல் சப்ஜெக்ட்லாம் ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன். என்னோட எதிர்கால திட்டங்கள் வந்து இப்போ அட்வான்ஸ் வந்து மே 26 நடக்குது. அதெல்லாம் அது மூலமாக தான் என்னால் ஐஐடி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இன்ஸ்டியூட்க்குலாம் போக முடியும். இப்போ என்னோட பிளான் வந்து ஐஐடி மெட்ராஸோ ஐஐடி பாம்பேலையோ அங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது தான் பிளானாக இருக்குது. அதுக்கு நான் உழைச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து இவங்க என்னை கரெக்டாக கைட் பண்ணுறாங்க. என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்காங்க கான்ஸ்டண்ட்டாக. ஸோ வந்து நான் ரொம்ப எனக்கு வந்து என்னால் இது முடியும் அந்த மாதிரி என்னால் ஃபீல் பண்ண முடியும்.